Hello friends, welcome to Usha Samayal. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான ஒரு Onion thokku அல்லது ஊறுகாய் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அது நான் பண்ண போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம் பெஸ்ட்டு, இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை நான் மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், செகண்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அந்த ஆனியனுக்கு தேவையான அளவுக்கு நான் புளி போட்டுக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகா. ரொம்ப ஈஸி தான் இது. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணேன் ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக். பார்க்காதவங்க இப்போ பார்த்து ட்ரை பண்ணலாங்கிறதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டுடலாம். எனக்கு நான் அடிக்கடி பண்ணுவேன் இதை. இது நம்ம இட்லி தோசை சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. காரமோ புளியோ உப்போ உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வாணலியில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கரண்டி அளவுக்கு விட்டுக்கோங்க. அதில் கடுகு தாளிச்சுக்கலாம். வெடிச்சாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது மஸ்ட்டுங்கிறது இல்லை, இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஜலம் விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். மிக்சி அலம்பி அதனையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து குக் ஆகணும், நல்லா சுருளை வதங்கி வரணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வதக்கினா தீர்ந்து போச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு நீங்கள் வந்து டிஃபனுக்கு ஏதாவது சட்னி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை எடுத்து போட்டு சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஆப்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ட்ராவல்லையும் இதை எடுத்துன்னு போகலாம், கெட்டு போகாது. அதுக்கு தான் நிறைய நம்ம எண்ணெய் விட்டு வதக்குறோம். இது வதக்குற டைம் மட்டும்தான் செலவாகும். சரி, வெங்காயம் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறிப்படுவோம் இல்லையா, அதுதான். மற்றபடி ரொம்ப ஈஸி. நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க அப்படின்னா கெட்டியாக இருக்கும். சட்டுன்னு சுருண்டு கெட்டியாக வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த இந்த ராஸ்மெல் போகாது, பச்சை வெங்காயத்தினுடைய வாசனை அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜலம் விட்டு தான் அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தெளிக்கிறது அப்படின்னா ஒரு ஃபியூ மினிட்ஸ் இதை மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும்போதே நான் இந்த அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட சேர்ந்து கரையும். அப்போ தான் வெல்லம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த கொஞ்சம் தண்ணி இருக்கனால தான் வெளியெலாம் தெளிச்சுது. அது கொஞ்சம் தண்ணி அப்சர்வ் ஆனவுடனே நம்ம அந்த மூடி எடுத்துடலாம். ஏன்னா மூடி போட்டு வேக வச்சோம்னா அந்த ஸ்மெல் அதுக்குள்ளேயே இருக்கும். அந்த பச்சை வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மெல். அதனால் ஆக்சுவலாக மூடி போட்டு நம்ம பண்ணக்கூடாது, தெளிக்கிறதுங்கிறதுக்காக தான் மூடினோம். இப்போ வந்து ஓகேவாகிடுது இல்லையா, அதனால் எடுத்துடலாம். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் அதிகமாக பண்ணி நிறையாவே ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா வெந்தயத்தை வறுத்து வெந்தயப்பொடியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. லாங் லாஸ்டிங் வரும் அதுக்காக. இது நம்ம கொஞ்சமாக பண்ணுறது அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படியும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் அது தீர்ந்து போயிடும். இப்போ ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கானது இந்த வெந்தயப்பொடி. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா அது ப்ரிசர்வி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு என்னென்னமோ கெமிக்கல் சேர்ப்பாங்க. இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆயில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது பார்த்தீங்களா. இந்த சமயம் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆகிடுது. டேஸ்டியான வெங்காயத்தொக்கு ரெடி. உடனே பண்ணிவிடுங்க, எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும். அதனால் யோசிக்காமல் பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு மார்னிங் பிஸி டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. Thank you வாட்சிங், thank you friends.